வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் சொல்லுது, ஆனால் வா சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது எது பார்த்தீங்கன்னா செல்ஃபோன். அதனால் நீங்கள் செல்ஃபோனில் ரொம்ப அந்த தேவையில்லாதெல்லாம் பார்க்கறத ஒதுக்கி தள்ளிவிட்டு புத்தகத்தை நிறையா வாசிக்கிறக்கூடிய பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். இது எப்படி ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது பொஃபே சிஸ்டம் இருக்கும், நமக்கு என்னென்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு நம்ம ஆர்வம் காட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய அறிவு பசியை நாம் தீர்த்து கொள்வதற்காக ஒரு புக்ஸுக்கான ஒரு பொஃபே சிஸ்டம் இது. உள்ளே நுழையும் போது ஒரு ஸ்டாலில் உங்களுக்கு பிடித்த ஒரு புத்தகம் இருக்கும், இன்னொரு ஸ்டாலில் இன்னொரு புத்தகம், இப்படி ஒவ்வொரு ஸ்டாலையும் ஃபஸ்ட்டு பார்வையிடுங்கள். அதனால தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் சொல்லியிருக்காரு. நம்முடைய அடிப்படையாக நமக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைக்கு அடுத்த கட்டம் எந்த இதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் வாங்குவதற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். தங்குவதற்கு நல்ல வீடு, நல்ல ஒரு வாகனம், குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டோன்னா அடுத்தது ஆடம்பரத்தை தாண்டி நாம் அதிகப்படியாக எதற்காக அடுத்த இடத்தை தர வேண்டும் என்று சொன்னால் நல்ல புத்தகத்திற்கு அந்த இடத்தை தர வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா சொல்கிறார். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பாடகசாலை அமைந்து விட்டது என்று சொன்னால் நாட்டினுடைய நிலை முன்னேற்ற பாதைக்கு செல்லும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பாடகசாலை அமைந்து விட்டது என்று சொன்னால் நாட்டினுடைய நிலை முன்னேற்ற பாதைக்கு செல்லும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆக அந்த புத்தகத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்தனால்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசை நடத்தக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் நூலகத்திற்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை தருகிறார். ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் ஒரு அரசாங்கம் நினைக்கும் பொழுது வெறும்னு ஒரு முதலமைச்சர், ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து நினச்சிட்டா மட்டும் அது அமைஞ்சிடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இங்கே நந்தலால் அண்ணன் சொன்ன மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் முந்நூற்றி எண்பது நாட்களும் ஒட்டுமொத்த உலகத்திலேயே ஒரு மாநிலத்தில் இது போன்ற புத்தக திருவிழா நடக்குதுன்னா அது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு இருக்கின்ற பெருமை. ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறக்கூடிய ஒரு முதியவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரால் லைப்ரரிக்கு போய் புத்தகம் படிக்க முடியாது. வீட்டிலே ஒரு முதியவர் இருக்கிறாரு, அவரால் நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாருன்னு சொன்னால் அவரால் லைப்ரரிக்கு நேரடியாக சென்று புத்தகம் வாங்கி படிக்க முடியாது. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் லைப்ரரிங்கிற வகையில் ஒவ்வொரு நூலகத்திலையும் இது போன்ற தனியாக ஒரு அமைப்பை வைத்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கறது. பிள்ளைகளோட உட்காரும்போது யூனிசெஃப்ல தான் சொல்லுவாங்க, how to teach your children to love reading அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தகத்தை காதலிக்கிற அளவுக்கு அந்த பிள்ளையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும்னா ஒன்றும் இல்லை, daily ten to fifteen minutes, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்து ஒரு சின்ன புத்தகத்தை உங்கள் பிள்ளையோட உட்காந்து வாசிங்க. நீங்கள் பிள்ளைங்க அந்த புத்தகத்தை படித்ததுக்கு பிறகு அந்த என்ன அவங்க உள்வாங்கியிருக்கிறார்களோ அது சார்ந்து ஒரு கட்டுரை எழுதலாம், அது சார்ந்து ஒரு ஓவியம் வரையலாம், அது சார்ந்து ஒரு கவிதை எழுதலாம். இதில் தேர்ந்தெடுக்கக்கூடிய இது போன்ற அந்த மன்ற ஆக்டிவிட்டிஸ், கிளப் ஆக்டிவிட்டிஸில் தேர்ந்தெடுக்கின்ற பிள்ளைகளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருபத்தைந்து பிள்ளைகளை நானே ஃபாரின் டூர் நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஒவ்வொரு வருஷமும். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு யூனிவர்சிட்டிக்கு கூப்பிட்டு போகிறோம், அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம், அங்கே இருக்கின்ற ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸுக்கு கூப்பிட்டு போகிறோம். ஏன் என்று சொன்னால் வீட்டிலே உட்காந்து ஒரு கிராம பகுதியை சுருங்கி விடாமல் உங்களுடைய அறிவை விசாலப்படுத்துங்கள். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இதற்கென்று பல கோடிகளை இன்னைக்கு ஒதுக்கீடு செய்து வெறும் சென்னையில் மட்டும் நடந்தால் பத்தாது, இது போன்ற புத்தக திருவிழா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது நடந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது போன்ற புத்தக திருவிழாக்களை நாம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்றவர்கள் குறிப்பாக ஏழாம் தேதி தான் ஸ்கூல்னோன்னா கைத்தட்டினீங்க பார்த்தீங்களா பெரியவங்களாம், தயவுசெய்து வீட்டுக்கு போய் பிள்ளைங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த ஏழாம் தேதி வரைக்குமாவது நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பழக்கப்படுத்தி பாருங்கள். நீங்களே உங்களுக்கே அந்த பிள்ளையோட நடவடிக்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த நல்ல மாற்றத்தை தொடங்குகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி.